உலகத்தில் எத்தனை மொழிகள் இருந்தாலும் அத்தனை மொழிகளிலும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அழகாக இருக்கும் என்று சொன்னால் அது நிச்சயம் அம்மா என்கின்ற ஒரு வார்த்தையாக மட்டும்தான் இருக்கும்.
ஆஹா ஆ
வாழ்வதற்கு உயிர் கொடுத்த தாயையும் வாழ்வில் உயர்வு கொடுத்த என் தமிழையும் வணங்கி எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி பாடி வந்தேன். பாட்டிலே முருகன் வந்தான், தினம் பாடு பாடு என்று சொன்னான். தன்னை வேண்டுபவர்களுக்கு வாழ்வின் வரத்தையும் தன்னை வாழ்த்தி பாடுபவர்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகபெருமானை வணங்கி
ஆ
இறைவன் பாலை கொடுத்து பச்சை குழந்தை ஞான சம்பந்தனையும் சூளை கொடுத்து திருநாவுக்கரசரையும் நூலை கொடுத்து உயர்தமிழ் சுந்தர மூர்த்தியையும் நரியை பரியாக்கி பரியை நரியாக்கும் லீலையை கொடுத்து மாணிக்க வாசகரையும் ஆட்கொண்டதைப் போல எங்கள் நடுவருக்கோ நல்ல தமிழை கொடுத்து ஆட்கொண்டிருக்கிறார்.
அடே அப்பா. ஆ
தமிழ்நாட்டில் நாற்காலிகளின் மீது அமர்ந்து pattimandram பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ நடுவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கு வரைக்கும் நாகரிகமான நகைச்சுவையின் மீதும் நல்ல கருத்துக்களின் மீதும் அமர்ந்து pattimandram பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நடுவர் உள்ளிட்ட இந்த அவையை வணங்கி, நடுவர் அவர்களே, இந்த ஊருடைய பெயர் வல்லக்கோட்டை.
சொல்லுங்க. ஆ
இந்த ஊருக்கு இன்னொரு பேர் உண்டு, கோடை நாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
சபாஸ், கோடை நாடு.
ஆமா, ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது கோடை நாடு மட்டும் கிடையாது, அன்பை கொடுக்கும் கொடை நாடு என்று.
ஆ ஆஹா ஆ
வல்லக்கோட்டையினுடைய முருகப்பெருமானுடைய பெருமையை சொல்லணும்னா, இக்கோயிலின் கருவறையில் உள்ள முருகப்பெருமானின் சிலையின் உயரம் ஏழு அடி.
ஏழு அடி. ஆ
இத்திருத்தலத்தில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி பாடிய திருப்புகழின் எண்ணிக்கை ஏழு.
அப்படி போடுங்க. ஆ
அப்ப அது ஏழு, இது ஏழு. நடுவர் அவர்களே, உலகத்திலேயே கருவறையில் கருங்கல்லால் கம்பீரமாக காட்சி கொடுக்கக்கூடிய உயரமான ஒரு சிலை எங்கு இருக்கிறது என்று சொன்னால் அது வல்லக்கோட்டையில் மட்டும்தான்.
ஆ
இந்த ஊர்ல ஒரு நல்ல தலைப்பு, முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு அவனை வணங்கி தொண்டு செய்ய வேண்டுமா இல்லை வாழ்த்தி பாட வேண்டுமான்னு. எப்படி சிவபெருமானுக்கு பனிரெண்டு திருமுறைகள் இருக்கிறதோ அதே போல சிவகுமாரனான முருகப்பெருமானுக்கும் பனிரெண்டு திருமுறைகள் இருக்கிறது.
ம்
சம்பந்தாண்டான் காளி பக்தன், அருணகிரிநாதர் தீவிர முருக பக்தன். சம்பந்தாண்டான் காளி பக்தனுக்கும் அருணகிரிநாதருக்கும் ஒரு வாக்குவாதம் வருது. சம்பந்தாண்டான் காளி பக்தன் என்ன சொல்றான், நான் பாடுனா காளி வருவா, நீ பாடுனா முருகன் வருவானா, இதுதான் வாக்குவாதம். அருணகிரிநாதர் என்ன பண்றாரு, முருகப்பெருமான மனசுல நினைச்சு அதல சேட நாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிரவாசி வீதாடும் அபினமேரு தானாட, அருவு பூதம் மே மாதாளம் மேவையாடன்னு சொல்றாரு. உடனே மதுரவாணி தானாட, மலரில் வேத நாராட, மருகு பூதம் வேதாளம் அவையாட, வனச மாமியாராட, நெடிய மாமனாராட, மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும் முருகா அப்படின்னு அருணகிரிநாதர் அழைச்ச உடனே இது போல இருந்த ஒரு கல் தூணை பிளந்துகிட்டு வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார்.
ஆ
இன்னைக்கும் அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல அது கம்பத்து இளையனார் கோவில்னு வச்சு வழிபடுறாங்கன்னு சொன்னா முருகனை வணங்கியவர்களுக்கு முருகன் அருளை கொடுப்பான், அவனை வாழ்த்துபவர்களுக்கு முருகன் தன்னையே கொடுப்பான்.
பாருங்க, கல்லும் கசிய பாடுறது ஒரு வகை, கல்லையே பிளக்கிற மாதிரி வர்றது ஒரு வகை. அருணகிரிநாதர் பாடின அந்த மயில் விருத்தம் பாடுற போது எப்படின்னா, எல்லாருமாக ஆடி அந்த அம்மா கொஞ்சம் கண்ணை அப்படி லேசா அப்படி அசந்த நேரம் முருகன் அப்படியே கீழே இறங்கி போய் அந்த கல்லை வந்து தோன்றிட்டாராம். அப்ப முருகனையே நெகிழ வச்சது பாட்டு. ஆ அருமை.
நடுவர் அவர்களே, பகலிடை கூத்த பெருமகனார்னு ஒருத்தர்.
பகழிக்கூத்தர்.
ஆமா, பகலி கூத்தர்.
ஆ
திருச்செந்தூர்ல இப்ப குடமுழுக்கு நடக்க போகுது. அந்த திருச்செந்தூர்ல முருகப்பெருமானை நினைச்சு ஒரு பாட்டு எழுதிக்கிட்டு போய் பாடுறாரு. அங்க இருக்கவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த பாட்டுல வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, இல்ல சொல்லு இல்ல பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இவர் உடனே வருத்தத்துல என்ன பண்றாரு, முருகனை நினைச்சுக்கிட்டே வீட்டுக்கு வராரு. அங்க இருக்கக்கூடிய மன்னனும் மக்களும் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த கோயில்ல நடைய சாத்திடுறாங்க. கோயில்ல நட சாத்தின உடனே அடுத்த நாள் காலையில் நட திறக்கணும்ல.
ஆ
அந்த நட திறக்கும் போது பார்த்தா முருகப்பெருமானுடைய கழுத்துல இருந்த ரத்தின மாலையை காணும். உடனே மன்னனும் மக்கள் என்ன பண்றாங்க, இந்த ரத்தின மாலையை யாரு எடுத்திருப்பா, இதை யாரு திருடிருப்பான்னு கேட்கும்போது அந்த கோயிலின் கருவறையில் இருந்து ஒரு அசரீரியின் குரல் கேட்கிறது. முருகப்பெருமான் வந்து பேசுறான், என்னை வாழ்த்தி பாடியவனுக்கு நீங்க பரிசு கொடுக்காம போகலாம், ஆனா நான் பரிசு கொடுக்கறதுக்காகத்தான் என் கழுத்துல இருந்த ரத்தின மாலையை கொடுத்தேன்னு முருகன் சொன்னான்னா, தன்னை நம்பியவனுக்கு ரத்தம் கொடுத்தால் அவன் நண்பன், தன்னை பாடியவனுக்கு ரத்தின மாலையை கொடுத்தால் அவன்தான் முருகன்.
ஆகா, அருமை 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 அருமை. நம்பியவருக்கு ரத்தம் கொடுத்தா நண்பன், ரத்தன மாலையே கொடுத்தா முருகன். ஆ
தேவராய சுவாமிகள் சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் என்ன பண்றாரு, தென்பழனி மலையோரத்துல பிறக்கிறாரு. அவருடைய வேலை என்னன்னா, தினமும் முருகப்பெருமானின் திருவடிகளை வணங்கி தன் இல்லத்திற்கு வந்த பிறகுதான் அன்னத்தில் கை வைப்பார்.
ஆ
இவர் வழக்கமா என்ன பண்றாரு, அந்த மலையை சுத்தி வரும்போது மலையினுடைய ஒரு பகுதியில மட்டும் பசியால வாடிக்கிட்டு இருக்கிற பல பேரை பார்த்து ரொம்ப மனம் உடைஞ்சு போறாரு. ஐயா சொன்னார்ல வள்ளல் பெருமானை பத்தி, நான் வடலூருக்கு பக்கத்துல இருந்தா வரேன்.
கடலூர்.
ஆமா,
ஆ அவர் வடலூர்னா அவர் கடலூர். ஆ
வள்ளலார் பெருமான் தான் அழகாக சொல்லுவார், கோயிலுக்கு வருகிறவன் ஏற்றக்கூடிய விளக்கு எரியுதோ இல்லையோ, அந்த விளக்கை ஏற்றியவனுடைய வயிறு எரியக்கூடாதுன்னு.
சபாஸ் சபாஸ். ஆ பசியில் எரியக்கூடாது.
இவர் என்ன
ஆ
இவர் என்ன பண்றாரு, ஐயோ இத்தனை பேர் பசியால வாடுறாங்களா, இதை யாருக்கிட்ட சொல்லலாம், மன்னங்கிட்ட சொல்லலாம் அல்ல வேற யாருக்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கும் போது நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்க்கிறவன் அந்த பழனி ஆண்டவன் தான், அவங்ககிட்டயே போய் சொல்லுவோன்னு சொல்லிட்டு அவன் திருவடியை முன் வணங்கிட்டு அவன்கிட்ட சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, அந்த கோயிலே படுத்துறாரு. கோயில்ல படுத்ததுக்கு அப்புறமா அவர் கனவுல முருகன் வரான். முருகன் வந்து சொன்னா, நீ என்கிட்ட வேண்டுனல்ல, அதனால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிணிகளையும் தீர்க்கிற, அது மட்டும் இல்லாம என்னுடைய திருநீரை நெற்றியில் இட்டால் எல்லா வினைகளையும் தீர்த்து வைப்பன்னு முருகப்பெருமான் சொன்னார்னா, கிருபானந்த வாரியார் அதான் சொல்லுவார்.
ம்
கிருபானந்த வாரியார் ஒரு ரயில்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திருநீரை எடுத்து இப்படி நெத்தியில போட்டுப்பார். போட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்ப இந்த பசங்க உட்காந்தாங்களா, சின்ன சின்ன பசங்க, இவனை போல ஒரு நாலு பேர் என்ன கேட்டிருக்காங்க கிருபானந்த வாரியார் கிட்ட, ஏன் சாமி நெத்தியில வெள்ளை அடிக்கிறேன்னு கேட்டிருக்கான். அதுக்கு கிருபானந்த வாரியார் அழகா சொன்னாரு, சாமி குடியிருக்கிற வீட்டுக்குத்தான் வெள்ளை அடிப்பாங்க, குட்டிச்சாத்தான் குடியிருக்கிற வீட்டுக்கு வெள்ளை அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னார்னா முருகபெருமானின் புகழை பாடி அவர்கள் முருகனை வந்து அடைந்தார்கள் என்பதுதான் உண்மை.
ம்
நடுவர் அவர்களே, பொய்யாமொழி புலவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க.
ஆ
பொய்யாமொழி புலவர் என்ன பண்ணுவார்னா, சிவபெருமான பாடிய வாயால வேற யாரையுமே பாட மாட்டேன் அப்படின்னு ஒரு விரதம் இருக்காரு.
இது பொய்யாமொழி புலவர் யாரு தெரியுமா? சிவகவின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுங்களா? இப்போ யாரு அந்த இந்த தலைமுறைக்கு தெரியாது. தியாகராஜ பாகவதர் நடித்த சிவகவி படம் பாருங்க. அதான் அப்பனை பாடும் வாயால் பழனியாண்ட சுப்பனை பாடுவேனோ, அந்த அவர் தான் பொய்யாமொழி புலவர். ஆ
அவர் என்ன பண்றாரு, சிவபெருமான
ஐயா ஐயா இந்த பேஸ்ல இல்லையா அந்த மைக்கு கொஞ்சம் நல்லா இல்லையா எனக்கு? ஆ
சிவபெருமான பாடக்கூடிய வாயால நான் வேற யாரையுமே பாட மாட்டேன் அப்படின்னு ஒரு விரதம் இருக்காரு. அவர் வாழ்க்கையில பஞ்சம் வந்துடுது. பஞ்சம் வந்த உடனே என்ன பண்ணலாம், இந்த பஞ்சத்தை நம்ம எப்படி போக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு இருக்கும்போது அவர் போற வழியில அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு வேடன் ஒருத்தன் வரான். அந்த வேடன் யாருன்னு கேட்டா அவன் தான் முருகன்.
ம்
புலவான்னு சொன்ன உடனே இவனுக்கு பயம், பொய்யாமொழி புலவருக்கு பயம். ஐயோ நம்மளை யாரோ ஏதோ பண்ண போறாங்கன்னு சொன்ன உடனே நான் புலவன், என்னை எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் சொல்றாரு, நீ நல்லா பாட்டு பாடுவாமே, எங்க என்ன வச்சு ஒரு பாட்டு பாடு அப்படின்னு உடனே அவரு கண்டுபிடிச்சிட்டாரு, நம்மளை கேட்கிறவன் முருகன் தான், இவனுடைய திருவிளையாடலை நம்ம கிட்டையும் காமிக்கிறான் போலன்னு சொல்லிட்டு இவர் பாடுறாரு. பொன்போலும் கள்ளி பொறிபறக்க மின்பாயும் மாணவன் முட்டைக்கு மாறாய் தெவ்வர்போம் காணலிலே என்பேதை செல்லற் கியந்த நாளே காண வேலை முட்டைக்கும் காடனோடனே முருகன் கையை பிடிச்சிடறான். முருகன் கையை பிடிச்சி சொல்றான், உன்னுடைய பாட்டுல எந்த பொருள், உன்னுடைய பாட்டுல எந்த குற்றமும் இல்லை, ஆனா உன்னுடைய சொல்லுல குற்றம் இருக்கு. கள்ளி பால் வழி இதுல செடி, ஒரு காடு எரியுது, அதுல பால் வழியக்கூடிய கள்ளியே எரியும் போது ஒரு முள் மட்டும் எப்படி ஒருத்தனுடைய காலில் தைக்கும், அதுவும் கருவேல முள் எப்படி அதுவும் எரிஞ்சு போயிடும்ல.
ஆ
அதனால உன்னுடைய பாட்டு நல்லா இருக்கு, ஆனா உன்னுடைய சொல்லில் குற்றம் இருக்கு என்று புலவனுடைய பாட்டிலேயே குற்றம் கண்டுபிடித்தான் முருகப்பெருமான்னு சொன்னா. முருகன் திரும்ப சொல்றான், கோழியை பாடும் வாயினால் குஞ்சினை பாட மாட்டாய், நீ வாழ்க. இப்போ முட்டையையே பாடிவிட்டாய் பாத்தியா, அதுதான் முருகனுடைய திருவிளையாடல் என்று சொன்னால், முருகனின் அருள் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அவனை வணங்குபவர்களை விட வாழ்த்தி பாடுபவர்கள் தான் கிடைக்கும்.
ஆ
நடுவர் அவர்களே, இப்ப நமக்குலாம் தொழுநோய் இருக்குல்ல, அந்த தொழுநோய் நீங்கணும்னா நம்ம மருத்துவமனைக்கு அதெல்லாம் போறோம். அந்த காலத்துல மருத்துவமனையெல்லாம் பெருசா இருந்திருக்காது. முருகன் கிட்ட போயிட்டு முருகனை மனசுல நினைச்சபடி பாடுனா கூட அழகு முத்துக்கொண்டு தான் சொல்லுவாரு, முருகனை நினைத்து அழுது பாடினேன், என் தொழுநோய் கூட நீங்கியது என்று சொன்னால், முருகனை அழுது வணங்கினால் முருகன் கருணை அளிப்பான், அவனை வாழ்த்தி பாடினால் அவன் நமக்கு காட்சி கொடுப்பான் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.